வணக்கம், நான் தேவா. இந்த வீடியோவில் நம்ம பணம் ஈர்க்கும் கலை அந்த வகையில் ரெண்டாவது பாகமாக ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வெக்கேஷனுக்கு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் என்ன யோசிப்பீங்க? உங்கள் சிந்தனை என்னவாக இருக்கும்? நான் எந்த இடத்துக்கு போகணும், எப்படி போகணும், இதெல்லாம் இப்படியெல்லாம் அனுபவிச்சா நல்லா இருக்கும்னு ஆரம்பத்தில் நமக்கு சிந்தனை வந்தாலும், இந்த சிந்தனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, இதுக்கான பணத்தை நாம் எப்படி தயார் பண்ண போகிறோம் இல்லையா? இந்த கேள்வி நம்ம மனசுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம மனசு மொத்த கவனத்தையும் வெக்கேஷன் மேலேருந்து திருப்பி பணத்து மேலே கொண்டு வந்துடும். அப்படி நம்ம பணத்து மேலே வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய கவனம், சிந்தனை எல்லாமே பணத்தை எப்படி ஈர்க்கிறது, அதுக்கான பணத்தை எப்படி தயார் பண்ணுறதுங்கிறதுல மட்டுமே முழு குறியாக இருக்கும். இப்போ சப்போஸ் அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே தெரியலைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, வருத்தமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது இன்னும் என்ன செய்யும், இன்னும் அந்த வாய்ப்புகளை உருவாக்காமல் இன்னும் நிறைய பிரச்சனைகளை அதிகரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அந்த அனுபவத்துக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்கள் தேடுறோம், ஓடுறோம், உழைக்கிறோம். எல்லாமே நம்ம வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், நம்மளுடைய வெக்கேஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நம்ம வாழ்க்கையை கொண்டாடணுங்கிற அந்த அடிப்படை எண்ணத்திலிருந்து தான் நமக்கு இது எல்லாமே வருது. அப்போது இதுதான் நம்மளோட நோக்கம். ஆனால் இதெல்லாம் செய்ய தேவை பணம், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் நோக்கத்து மேலேயும் நமக்கு கவனம் இருக்கணும்ல. நான் வெக்கேஷன் போனால் ஹாப்பியாக இருப்பேன், என் ஃபேமிலியோடு இந்த இடத்துக்கு போனால் நான் சந்தோஷமாக இருப்பேங்கிற விஷயத்தில் உங்களுக்கு கவனம் குறைஞ்சிருச்சுன்னா அந்த செயலுக்கு எப்படி சக்தி கிடைக்கும், எப்படி அதை உங்களால் அடைய முடியும்? இங்கே தான் நம்ம நம்மளுடைய விருப்பத்தோட வலிமையை இழக்கிறோம். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, இந்த சந்தோஷத்தை விட்டுட்டு பணத்தை தேடி ஓடுற கவலைக்குள்ளே சிக்கிக்கிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பணத்து மேலே இருக்கிற பற்றை குறைக்கணும். அது என்ன, பணத்து மேலே இருக்கிற பற்றை குறைச்சா எப்படி நமக்கு பணம் கிடைக்கும்? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கேள்வி வரும். பணம் மேலே உங்களுக்கு அதீத பற்று இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே அனுபவிக்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை. எப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பையில் ஒரு 200 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த 200 ரூபா மேலே உங்களுக்கு பற்று அதிகமாக இருந்தால் நீங்கள் வழியில் போகும்போது உங்களுக்கு பிடிச்ச கடையை பார்ப்பீங்க, அதில் உங்களுக்கு பிடிச்ச உணவு இருக்கும், அதை சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும், அதை அனுபவிக்கணுன்ற சந்தோஷம் உங்களுக்குள்ளே ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் இந்த 200 ரூபாய் நம்மக்கிட்ட இருக்கணுன்ற இது மேலே இருக்கிற பற்றுனால நீங்கள் அந்த அனுபவத்தை இழந்துருவீங்க. இப்படி தான் பணத்தின் மேலே இருக்கிற பற்றுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் இழந்துக்கிட்டு இருக்கோம். அதனால எப்போ நீங்கள் இந்த பாக்கெட்டில் இருக்கிற பணத்து மேலே இருக்கிற பற்றை இழக்கிறீங்களோ, இந்த பணம் எதுக்காக?
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களோட அனுபவத்தை கொண்டாடுறதுக்காக. ஆனால் அந்த அனுபவத்தை விட இன்றைக்கி இந்த பணத்து மேலே நமக்கு பற்று அதிகமாகிடுச்சு. இதுதான் நம்ம பண பற்றாக்குறைக்கே காரணம்னா கொஞ்சம் விந்தையாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. இப்போ நீங்கள் உங்களோட பணத்து மேலே இருக்கிற இந்த பற்றை கொஞ்சம் குறைச்சிட்டு உங்கள் சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நேராக அந்த ஹோட்டலுக்குள்ளே போவீங்க, உங்களுக்கு பிடிச்ச உணவை ஆர்டர் பண்ணுவீங்க, திருப்தியாக சாப்பிடுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணும்போது நீங்கள் சந்தோஷமாக அந்த பணத்தை எடுத்து அவர்கிட்ட உங்களோட இந்த கொண்டாட்டமான அனுபவத்துக்கு நீங்கள் கொடுக்கும்போது இந்த 200 ரூபாங்கிறது 2000 ரூபாயாக மாறுறது ரொம்ப நேரம் ஆகாது. பிரபஞ்சம் அங்கே தான் மாயாஜாலம் பண்ணுது. செல்வ செழிப்பை ஈர்க்கிறவங்களுடைய மகத்துவமும் இதுதான். நாம் பண பற்றாக்குறையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு காரணம் பணம் மேலே இருக்கிற பற்று தான். ஏன்னா பணம்ங்கிறது எந்த விளைவையும் நேரடியாக தராது. அதோட நோக்கமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு சந்தோஷமாக அதை அனுபவிக்கணுங்கிறது மட்டும்தான் அதோட நோக்கம். அப்போ பணம் கூட யார் தன்னோட வாழ்க்கையில் தனக்கு பிடிச்சதை சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்களோ அவங்கள நோக்கி மட்டும்தான் போகும். அதுதான் அதோட நோக்கம். அப்போ இந்த நோக்கத்தை நீங்கள் சரியாக செஞ்சால் உங்ககிட்டையும் பணம் உங்களை தேடி வரும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் இதே பணம் ஈர்க்கும் கலையில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.